வெள்ளகோவில் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயிலுக்கான பூச்சாட்டு மற்றும் குண்டம் திருவிழா இந்த வருஷம் ஆரம்பிச்சிருச்சுங்க.
வெள்ளகோயில் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோயில் பூச்சாட்டு திருவிழா இனிதே 20/5/2025 அன்று பூச்சாட்டுதலும் மற்றும் நிகழ்வுகள் நடைபெற்றன.
கடந்த மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதலோட இந்த வருஷம் குண்டம் திருவிழா ஆரம்பிச்சிருக்குங்க. கடந்த 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நைட்டு கம்பம் போட்டிருக்காங்க. இந்த வருடம் பொங்கல் மற்றும் மாவிளக்கு எல்லாமே ஜூன் 4ஆம் தேதி புதன்கிழமை நடக்குதுங்க. அதுக்கு அடுத்த நாள் ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் பூவோடு அலகு கொண்டுட்டு வரலாம் எடுக்கிறாங்க. அந்த அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி அளவில் பூக்குண்டம் நடக்குதுங்க. ஸோ வருடந்தோறும் கிட்டத்தட்ட 200-300 பேருக்கு மேலே விரதம் இருந்து பூக்குழி இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் மிக சிறப்பாக நடக்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்திருந்து இந்த பூக்குழி இறங்குறதை வந்து பாருங்க. அதுக்கு அடுத்த நாள் ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறுபடிசத்தோட இந்த வருஷம் குண்டம் திருவிழா வந்து நிறைவேறுதுங்க.
நமது வெள்ளகோவில் பகுதி சுற்றுவட்டார பகுதிகளில் நமது மாகாளியம்மன் கோவில் மட்டும்தான் பூக்குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வேறெங்கும் இதுவரை அந்த மாதிரி நடந்ததில்லை. இந்த வருடமும் சிறப்பாக நடைபெறுகிறது. கடந்த பல வருடங்களாக சுமார் 300லிருந்து 350 பக்த கோடிகள் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடமும் அதே மாதிரி 300லிருந்து 350 பக்த கோடிகள் பூக்குண்டம் இறங்கி தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றிக் கொள்ள இருக்கிறார்கள்.
ஸோ யாரெல்லாம் மாகாளியம்மன் திருக்கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்கீங்க, இந்த வருஷம் குண்டம் இறங்குறதுக்கு வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்டுக்கு நம்ம வெள்ளகோவில் 90s Kid பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.